பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் ஆண்டவரை தரிசிக்க முடியாது. ஒருவரும் ஆண்டவரின் குரலை கேட்க முடியாது. ஒருவரும் ஆண்டவரோடு பேசவும் முடியாது. ஆகவே பரிசுத்தம் மிக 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 அவசியம். காரணம், அவர் பரிசுத்தராக இருக்கிறார். ஆகவேதான் நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பிரியமானவர்களே, எல்லோரோடும் சமாதானமாக இருங்கள், எல்லோரோடும் அமைதியாக இருங்கள். உங்கள் உள்ளத்தில் கோபம், எரிச்சல், வெறுப்பு, கசப்பு, பழிச்சொல் இவை இருக்கவே கூடாது. பிரியமானவர்களே, குடி, விபச்சார வேசித்தனங்கள், சிலை வழிபாடு, போதைப் பொருட்களை போடுவது, ஓரின சேர்க்கை, சுய இன்பம், தகாத பாலுறவுகள், இன்னும் அசுத்த படங்களை பார்ப்பது.